நவராத்திரி ஆரம்பம். நவராத்திரி 2025ஆம் ஆண்டு காலத்தில் என்ன செய்தால் அம்பிகையின் அருள் கிடைக்கும்? நவராத்திரி விழா என்பது இந்துக்களில் மிக முக்கியமான பண்டிகையாகும். சக்தியின் ஆற்றல் பூமியில் அதிகரித்து காணப்படும் இந்த 9 நாட்களும் அம்பிகையை மனதார வழிபடுவதால் அம்பிகையின் அருளால் வேண்டிய வரங்கள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. நவராத்திரியில் வழிபாடுகள் செய்வதுடன் சில முக்கியமான விஷயங்களை செய்வதால் அம்பிகையின் அருளை முழுவதுமாக பெற முடியும். நவராத்திரி வழிபாடு என்பது அளவில்லாத நலன்களை அள்ளித்தரக்கூடிய 9 நாள் பண்டிகையாகும். நவராத்திரியின் 9 நாட்களும் அம்பிகையின் ஒவ்வொரு வடிவங்களை வழிபட்டு அருள் பெறக்கூடிய காலமாகும். குறிப்பாக நவராத்திரியில் துர்க்கையம்மனையும் துர்க்கையின் 9 வடிவங்களால் நவதுர்க்கை வழிபாட்டினையும் மேற்கொள்வது தனிச்சிறப்பு ஆகும். நவராத்திரி வழிபாட்டினை நாட்டின் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு மாதிரியாக மேற்கொள்வார்கள். தென்னிந்தியாவில் வீடுகளிலும் கோவில்களிலும் பெரிய நிறுவனங்களிலும் கொலு அமைத்து நவராத்திரி திருநாளை கொண்டாடுவார்கள். அதே சமயம் வட இந்தியாவில் துர்க்கை பூஜை என்ற பெயரில் பிரம்மாண்டமாக துர்க்கை சிலைகளை அமைத்து பூஜை செய்து கொண்டாடுவார்கள். நவராத்திரியின் 9 நாட்களும் சில முக்கியமான எளிமையான விஷயங்களை செய்வதன் மூலம் அம்பிகையின் அருளை முழுவதுமாக பெற முடியும். இந்த ஆண்டு நவராத்திரி விழா செப்டம்பர் 22ஆம் தேதி துவங்கி அக்டோபர் 2ஆம் தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரியின் நிறைவாக அக்டோபர் 1ஆம் தேதி சரஸ்வதி பூஜையும் அக்டோபர் 2ஆம் தேதி விஜயதசமி விழாவும் கொண்டாடப்பட உள்ளது. நவராத்திரியின் இந்த 9 நாட்களும் என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நடப்பதால் அம்பிகையின் அருளை பெற முடியும். நவராத்திரியின் 9 நாட்களும் தானங்கள் செய்வது மிகவும் சிறப்பானது ஆகும். ஏழைகள், வசதி இல்லாதவர்களுக்கு உடை, உணவு, பணம் ஆகியவற்றை கொடுத்து உதவலாம். மற்றவர்களின் துன்பத்திற்காக மனம் இறங்கும் கருணை குணம் தாய்மை குணமுடைய அம்பிகையின் குணமாகும். இதை எவர் ஒருவர் கடைபிடிக்கிறாரோ அவர்களுக்கு அம்பிகையின் அருளும் அதிர்ஷ்டமும் நன்மைகளும் தேடி வரும். இதை பின்பற்றி நலம் பெறுவோம், அம்பிகையின் அருளை பெறுவோம். வாழ்க வளமுடன். இந்த அடுத்தது சமையலுக்கு போயிடலாங்க. ரெடியாக ஒரு 20-25 வெங்காயம், 1/4 கிலோ வெங்காயம் தொளிச்சு வச்சுருக்கிறேங்க. 7-8 பல் பூண்டு, கருவேப்பிலை வந்துங்க ஒரு 5 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க. புளி வந்துங்க ஒரு நெல்லிக்காய் சைஸ் எடுத்து வச்சுட்டு முதல்ல 2 ஸ்பூன் வெந்தயம் போட்டு வாணலியில் நல்லா வணக்கணுங்க. நல்லா நம்மளுக்கு ஸ்மெல் வர்ற வரைக்கும் நல்லா வணக்கிங்க. பொன்னிறமாக ஆகணும். வெந்தயத்தை வணக்கி ஒரு தட்டில் ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுக்கலாங்க.
இதை வந்து பொடிச்சிட்டு வந்து வச்சுக்கணுங்க. வெந்தயத்தை எடுத்து வச்சுட்டு அடுத்தது ஒரு குக்கர் வச்சுங்க. இந்த வெங்காயத்தையெல்லாம் போட்டு தாளிச்சிடலாங்க. நல்லெண்ணெய் ஒரு 4 டீஸ்பூன் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் சூடானோன்னே அந்த நெல்லிக்காய் சைஸ் புளியை சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வணங்கட்டுங்க. அதோடு இந்த சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறது போட்டுக்கலாங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கணும். கருவேப்பிலை 10-20 கருவேப்பிலை போட்டுக்கிறேங்க. வெங்காயம் 1/4 கிலோ வெங்காயம் போட்டுக்கிறேங்க. உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா வணங்கட்டுங்க. நீங்கள் இதுலேயே வரமிளகாயும் போட்டுக்கலாம், இல்லை பெரிய வெங்காயம் பாதி சின்ன வெங்காயம் பாதியும் போட்டுக்கலாங்க. நான் சின்ன வெங்காயம் மட்டும் போட்டு செய்கிறேங்க. நல்லா பொன்னிறமாக வணங்கட்டுங்க. அதை எடுத்து குக்கரில் போட்டுங்க. நல்லா 4 விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் இந்த வெந்தயத்தை ஒரு மிக்சியில் போட்டு அதையும் பொடிச்சிட்டு வந்துடலாம். வெந்தயத்தை பொடிச்சிட்டு வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுட்டுங்க. அடுத்தது குக்கர்லேருந்து பொடி பண்ணிட்டு வந்ததை ஒரு கப்பில் மாற்றிட்டேங்க. ஒரு சின்ன வாணலி வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிடுங்க. 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுங்க. கடுகு போட்டுட்டு அது பொரிஞ்சு வரக்கு இந்த வெந்தய பொடி போட்டு நல்லா வணங்கட்டுங்க. சாம்பார் தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. நீங்கள் வந்துங்க கொஞ்சம் காரம் அதிகமாக வேணும்னா 1 டீஸ்பூன் கூட போட்டுங்க. நல்லா வணங்கின பிறகு குக்கரில் வெங்காயம், புளி, கருவேப்பிலையெல்லாம் வேக வச்சுருந்தோம்லங்க, அதை நல்லா கடைஞ்சிருங்க. மத்து வச்சு நல்லா கடைஞ்சிட்டு, இல்லை தட்டிக்கு கூட எடுத்துக்குங்க. நல்லா கடைஞ்சிட்டு இந்த வடச்சட்டியில் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ வெந்தயத்தூள், மிளகாத்தூள், சாம்பார் தூள் எல்லாம் போட்டுருங்க. அதில் இந்த வெங்காயத்தையும் நல்லா கடைஞ்சி விட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. எண்ணெயில் நல்லா வணங்கட்டுங்க. நல்லா சிம்மில் வச்சு 5 நிமிஷம் நல்லா வணக்கி விடுங்க. நாம் வந்து வெங்காயத்தை போடும்போதே உப்பு ஆட் பண்ணிட்டேங்க. பத்தலைன்னா நம்ம இன்னும் கொஞ்சம் உப்பு கூட இதில் ஆட் பண்ணிக்கலாங்க. சால்ட் உப்பு கூட போட்டுங்க ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் வணக்கணுங்க. நல்லா இந்த பதத்துக்கு வரணுங்க. வெங்காய ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும். Thank you for வாட்சிங் மக்களே. நல்லா இப்படி சிம்மில் வச்சு நல்லா வணங்கணுங்க. மூடி வச்சிடலாங்க. இதை எடுத்து ஆற வச்சு ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். வெங்காய ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. இது இட்லி, தோசை, வெரைட்டி ரைஸ் எல்லாத்துக்குமே சாப்பிட்லாங்க. Thank you.